Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இடத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நல்லா நடித்து அங்கே இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு சிலருக்கு நடிக்கவே தெரியாது, அவங்க நடித்து பழக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அதனால் அவங்க உண்மையை பேசி உண்மையாக இருந்து அவங்களுக்கு கெட்ட பேர் மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? அந்த கெட்ட பேர் நான் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு கெட்ட பேர் கிடைக்குதுல்ல, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஓகேவா? இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. அதாவது உள்ளுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில் ஒன்று பேசி நல்ல பேர் வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கு தான் நல்ல நல்ல பேர் கிடைக்கும், நல்லவங்களா நினைப்பாங்க. சரிங்களா? இப்போ பொய் சொல்லி தவறுகள் பண்ணிட்டு நல்ல பேர் வாங்குறதுக்கு உண்மையாக வெளிப்படையாக இருந்து கெட்ட பேர் வாங்குறது எவ்வளவோ பரவாயில்லைங்க. அது அவங்க யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உண்மையை பேசுகிறாங்க. சரிங்களா? அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சிலருக்கு யார்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாது, வெளிப்படையாகவே இருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வார்த்தையை யதார்த்தமாக பேசியிருப்பாங்க, அதுவே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக வந்து முடிஞ்சிருங்க. சரிங்களா? அதாவது எப்பயுமே உண்மையாக நேர்மையாக இருந்துட்டு ஏதோ ஒரு சூழ்நிலையில் கோவத்துலேயோ ஏதாவது ஒரு வார்த்தையை பேசுவாங்க, அது அவங்களுக்கு பெரிய பிரச்சனையை உருவாக்கி நிற்கும். உங்களுக்கு பொய் சொல்லவோ நடிக்கவோ தெரியலேன்னு உங்களை எதுலேயும் சேர்த்துக்காம ஒதுக்கியே வச்சுருப்பாங்க. அதை நினச்சி எப்பயுமே ஃபீல் பண்ணக்கூடாது. சரிங்களா? நீங்கள் யார்கிட்டையும் நடிக்கலை, உண்மையாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத நினச்சி நீங்கள் சந்தோஷம்தான் படணும். நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுங்கிற மாதிரி நான் சொல்கிறத மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு ஒரு சிலர் அப்படியே வீம்புக்கு இருப்பாங்க. சரிங்களா? அவங்கள விட்டு எப்பயுமே விலகியே இருங்க. சரிங்களா? அவங்களுக்கு உறவுகளை பற்றி எந்த கவலையுமே இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு எந்த உறவுமே நிலைக்கவும் நிலைக்காது. சரிங்களா? நிகழ்காலத்தில் நடித்து பொய் சொல்லி நிறைய பேரை கவர்ந்து கூடவே வச்சுருந்தாலும் எதிர்காலத்தில் அவங்க கூட நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்கங்கிறது தாங்க உண்மை. அவங்க தனி மரமாக தான் நிற்பாங்க. உறவுகள் அத்து போனாலும் பரவாயில்லை, நான் சொல்கிறது மட்டும்தான் சரின்னு நினச்சிக்கிட்டு ஒரு சிலர் வீம்பு பண்ணிக்கிட்டு வாதாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கூட எப்பயுமே நம்ம இருக்கக்கூடாதுங்க. அவங்கள விட்டு விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. பிரச்சனை நடக்கிற இடத்துல பொறுமையாக அமைதியாக இருக்கிறவங்களுக்கு பேச தெரியலன்னு எப்பயுமே நினைக்காதீங்க. பேசுகிற வார்த்தைகள் வந்து மற்றவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் நல்ல எண்ணத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க அமைதியாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு பேசுகிற வார்த்தைகளை விட கிடைச்ச உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து உறவு எப்பயுமே நிலைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமைதியாக இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்கிற மனுஷங்களை விட நம்ம சொல்கிறத தான் மற்றவர்கள் கேட்கணும்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க தான் இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்கங்க. பேசுகிற வார்த்தைகளை வச்சு யாரையும் சீக்கிரமாக நம்பக்கூடாது. சரிங்களா?
நம்மளால் தப்பு, நம்ம மேலே தப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சுன்னா மற்றவர்களை மீது கோவப்படக்கூடாது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படின்னா நம்ம அடுத்தவங்க மேலே கோவப்படுறதுக்கு எந்த ஒரு உரிமையே இல்லை, சரிங்களா? நம்மளே தப்பாக இருக்கும்போது அடுத்தவங்களை குறை சொல்லக்கூடாதுல்ல. அதனால நம்ம பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருந்துட்டு ஒதுங்கி போயிருந்தா நல்லது. நம்மளோட தப்பு என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறதாங்க நல்லது, சரிங்களா? உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னு எப்பயுமே அதை நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா? போயிட்டாங்கன்னா அதை விட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை நம்ம சரியாக நம்மளோட வாழ்க்கையை நல்லா வாழணுங்கிறத மட்டும் நம்ம முடிவு பண்ணணும். அதற்கான தண்டனையை கடவுளுக்கு அவர்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்குங்கிறது. அதாவது நம்மளை விட்டுட்டு ஒருத்தவங்க நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. அதற்கான தண்டனை வந்து அவங்களுக்கு கடவுள் எதிர்காலத்தில் கண்டிப்பாக கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்புங்க, சரிங்களா? இருக்கிற வரைக்கும் பொறுமையாக இருக்கிறதா ரொம்ப நல்லது. உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போன துரோகிகள் உங்கள் முன்னாடியே கஷ்டப்படுறத நீங்கள் பார்ப்பீங்கிறத ஃபஸ்ட்டு நம்பணும், சரிங்களா? எதற்காகவும் பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கு காலம் பதில் சொல்லணும்னு நம்ம காலத்துக்கிட்ட விட்டுட்டு நம்ம போயிடணும், சரிங்களா? நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போயிடணும். பழி வாங்க நினச்சா நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமே இருக்காதுங்க. பிடிச்சவங்க பிடிக்காதவங்க, வேண்டியவங்க வேண்டாதவங்க பாகுபாடு பார்க்காம இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும். அப்போ தான் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் தேடி வராது. அப்படி தேடி வந்தாலும் அது தானாகவே சரியாயிரும், சரிங்களா? முடிஞ்ச அளவு மன்னிக்கிற மனப்பான்மை வந்து நம்ம வளர்த்துக்கணும். கிடைச்ச உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து தக்க வச்சுக்கிறதுக்கு பாருங்கள், சரிங்களா? உறவுகளோட மதிப்பு உறவுகள் இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எதற்காகவும் எந்த உறவுகளையும் இழந்துட கூடாது அப்படிங்கிறதுல முடிவாயிருங்க, சரிங்களா? கிடைச்ச வாழ்க்கையை ரசித்து வாழ பழகிக்கணும், சரிங்களா? அப்போ தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும். வாழ்க்கை நமக்கு கிடைச்ச பொக்கிஷம், சரிங்களா? இருக்கிற வரைக்கும் பத்திரமா பார்த்துக்கணும், சரிங்களா? வாழ்க்கையை ரசிக்க தெரியாமல் குறைய மட்டுமே கண்டுபிடிச்சி பேசுகிறவங்களுக்கு வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு மனசில் குறை இருக்கிற மாதிரி தான் தோணும், சரிங்களா? அவங்க வாழ்க்கை சந்தோஷமாக அமையவே அமையாது. நம்ம வாழ்க்கையை நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம சந்தோஷமும் துக்கமும் நம்ம கையில் தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்மளுக்கு சந்தோஷம் வேணும்னா நல்லதை மட்டும் செய்யணும். நம்ம கெட்ட கெட்ட விஷயங்களை பண்ணோம்னா நம்மளுக்கு கஷ்டப்படுற விஷயங்கள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். கவலைகள் தான் அதிகரிக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தவர்களை நம்பி எந்த விஷயத்தையும் எப்பயுமே பண்ணக்கூடாதுங்க. வாழ்க்கையில் வந்தவங்களையும் விட்டுட்டு போனவங்களையும் நினச்சி கவலைப்படக்கூடாது, சரிங்களா? எப்போவுமே மற்றவர்களை மாற்ற முயற்சி பண்ணாதீங்க, சரிங்களா? நீங்கள் நீங்களாக இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. யார்கிட்டையும் எதையும் எப்பயுமே எதிர்பார்க்கக்கூடாது. யாரையும் நம்பி எதையும் ஷேர் பண்ணாதீங்க. அது நம்ம வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வந்து முடியும்.
நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்மளை தப்பாக நினச்சிட்டாங்கன்னு நினைக்கிறத விட்டுட்டு அவங்க நம்ம மேலே தப்பு இல்லைங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணணும், சரிங்களா? பொறுமையாக இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் நிம்மதியாக இருக்க முடியும். இல்லாதவர்களுக்கு இரக்கத்தோடு நம்ம முடிஞ்ச அளவு உதவி பண்ண முயற்சி பண்ணணும், சரிங்களா? அதாவது தப்பு பண்ணவங்கள நம்ம தெரியாமல் தப்பு பண்ணவங்கள நம்ம மன்னிச்சு ஏற்றுக்கணும். தெரிஞ்சே தப்பு பண்ணுறவங்கள நம்ம கணக்குலேயே சேர்த்துக்க கூடாது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதாவது நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடிக்காமல் உண்மையாகவும் வெளிப்படையாகவும் இருந்து கெட்ட பேர் வாங்குறதுல எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும், சரிங்களா? எப்போவுமே நல்லவங்களாக வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவோம், ஓகேவா? Thank you.